ஜாலி பைக்கில் ஏறி பண்ணுற ஜாலி, நீ தவறி விழுந்துட்டா ஆளே காலி. பத்திரமா போவனுண்டா நீ வீட்டுக்கு, பத்திரமா போவனுண்டா நீ வீட்டுக்கு, பாதம் மாறி நீ போயிடாத சுடுகாட்டுக்கு. ரோட்டுல தா சின்ன பசங்க குறுக்க போவண்டா, ரோட்டுல தா சின்ன பசங்க குறுக்க போவண்டா, பைக்க ஓட்டுற நீ நாலு பக்கமும் பார்த்து போகணுண்டா. எட்டு வயசு பையன் கூட பைக்க ஓட்டுறான், எட்டு வயசு பையன் கூட பைக்க ஓட்டுறான், அவனை பெத்தவனும் ஓட்டுறத பார்த்து ரசிக்கிறான். பைக்க ஓட்டத்தான் பையன் அடம் பிடிக்கிறான், பைக்க ஓட்டத்தான் பையன் அடம் பிடிக்கிறான், பாதி வயசுலயே சுடுகாட்டுல இடம் பிடிக்கிறான். பைக்கில் ஏறி பண்ணுற ஜாலி, பைக்கில் ஏறி பண்ணுற ஜாலி, நீ தவறி விழுந்துட்டா ஆளே காலி. பத்திரமா போவனுண்டா நீ வீட்டுக்கு, பாதம் மாறி நீ போயிடாத சுடுகாட்டுக்கு. ஓர ஒதுங்கி வழிய உடனே நூத்தி எட்டுக்கு, ஓர ஒதுங்கி வழிய உடனே நூத்தி எட்டுக்கு, தலையில ஹெல்மெட்ட நீ போடணும் உன் பாதுகாப்புக்கு. போக்குவரத்து விதிகளை தான் மதிச்சு போகணும், போக்குவரத்து விதிகளை தான் மதிச்சு போகணும், ரோட்டுல சேவை செய்யும் போலீஸுக்கும் உதவி செய்யணும். போன உசுறுதான் மீண்டும் திரும்ப வராது, போன உசுறுதான் மீண்டும் திரும்ப வராது, ஒருத்தன அநியாயமா கொன்ன பாவம் உன்ன விடாது. பைக்கில் ஏறி பண்ணுற ஜாலி, பைக்கில் ஏறி பண்ணுற ஜாலி, நீ தவறி விழுந்துட்டா ஆளே காலி. பத்திரமா போவனுண்டா நீ வீட்டுக்கு, பத்திரமா போவனுண்டா நீ வீட்டுக்கு, பாதம் மாறி நீ போயிடாத சுடுகாட்டுக்கு. பச்சை மஞ்ச சாப்பு விளக்கு மேல எரியுது, பச்சை மஞ்ச சாப்பு விளக்கு மேல எரியுது, நீ நின்னு போக வெள்ள கோடு கீழே தெரியுது. சாலை விதிய மீறி நாம போக கூடாது, சாலை விதிய மீறி நாம போக கூடாது, தண்ணிய அடிச்சுட்டு தான் வண்டிய நீ ஓட்டக்கூடாது. செஞ்ச தப்பத்தான் நான் குத்தி காட்டல, செஞ்ச தப்பத்தான் நான் குத்தி காட்டல, ரோட்டுல பார்த்ததை தான் பாடுறப்பா இந்த பாட்டுல. பைக்கில் ஏறி பண்ணுற ஜாலி, நீ தவறி விழுந்துட்டா ஆளே காலி. பத்திரமா போவனுண்டா நீ வீட்டுக்கு, பத்திரமா போவனுண்டா நீ வீட்டுக்கு, பாதம் மாறி நீ போயிடாத சுடுகாட்டுக்கு. நன்றி.